ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஆக்சுவலாக நான் வந்து தேடி போனது ஆவாரம்பூ கிடைக்குமான்னு பார்க்க போனேன். கிடச்சிச்சு. போன இடத்துல நல்ல நீர் பாய்ச்சல் அதிகமாக இருந்த இடத்துல வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்களா, பூ வெள்ளையாக இருக்கா, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த செடி நிறைய தண்ணிக்குள்ளே நிறையா இருந்துச்சு. பட் என்னால் பிடுங்க முடியல. பாருங்கள், வேரோடு பிடுங்கினேன். ஒரு குச்சி எடுத்து தண்ணிக்குள்ளே இறங்காமல் கொஞ்சம் குச்சி விட்டு இழுத்து பாருங்கள், அந்த பார்த்திங்களா வேரோடு பிடுங்கி கொண்டாந்து வச்சுருக்கேன். ஒரு செடி வராட்டி கூட இன்னொரு செடி வரும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு பிடுங்கிட்டு வந்திருக்கேன். வாடிருச்சு, வீட்டில் கொண்டு போய் தான் நட்டு வைக்கணும். ஒட்டன்சத்திரம் போகுது இந்த செடி. திருப்பூர் மாவட்டம் இவங்க ஊர், சித்தியோட ஊர். பாருங்கள், அப்படியே சூப்பராக இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே பார்க்க இல்லைங்க. பாருங்கள், இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா நிறையா இருக்குது. விட்டுட்டு வர மனசு இல்லை, பட் இறங்கவும் முடியல. பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது நாங்கள் வாங்கினோம். ஒரு ஒரு கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பிடி நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி ஒரு அவசர மருந்துக்கு வாங்கினோம். அப்போ தான் வெள்ளை கரிசலாங்கண்ணியோட மகிமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.